வணக்கம் நண்பர்களே, என்னுடைய சகோதரிகளே, என்னுடைய மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. காலையில் 6 மணிக்கு தான் வந்துச்சு. ஒரு பக்கம் எனக்கு வந்து சந்தோஷம், ஒரு பக்கம் வந்து அப்படியே ஒரு குதூகூலமாக இருக்குது. திக்கு தெரியாமல் தெரிஞ்சவனுக்கு ஒரு திசையை காட்டின மாதிரி ஒரு அருமையான ஒரு நியூஸ் எனக்கு வந்திருக்கு. அது என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய தொல்லை இல்லாமல், சுமியா சூர்யா ரெண்டு பேருடைய தொல்லை இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வழி எனக்கு கிடச்சிருக்கு. அதாவது இந்த பக்கம் பார்த்தா சூர்யா கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் போட்டால் சுமிக்கு பிடிக்கல. எதுக்கு கட்டி பிடிச்சி வீடியோ போடுறீங்க காலையிலேயே? ஒரு இன்பச் செய்தி ஒன்று, துன்பச் செய்தி ஒன்று, ரெண்டுமே இருக்குது. சுமி காலையிலேயே போனை போட்டு எதுக்கு தேவையில்லாமல் வந்து சூர்யா கூட இடுப்பை கட்டி பிடிச்சி அப்படியே வந்து இறுக்கி அணைச்சிக்கிட்டு இப்படி எதுக்கு நீங்கள் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இருந்து ஒரே கதறல். இந்த பக்கம் இருந்து பார்த்தா சுமி வந்து நீ திட்டிக்கிட்டே இருக்கா, என் பிள்ளைகளை திட்டுறா, இதை நீங்கள் பார்க்குறதே இல்லை, அவள் வந்து நிறைய என்னை உங்கள் ரெண்டு பேர்னால எனக்கு அவமானம்தான். சூர்யா எனக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, நான் ஒரு காலத்தில் எப்படி பேசி ஃபேமஸ் ஆனேன், எனக்கு வந்து இந்த நடிப்பு இந்த இதெல்லாம் விட்டுருங்க, ஆனால் வந்து நான் பேசின பேச்சுக்கு தான் எனக்கு இவ்வளோ ரசிகர்கள், யாராக இருந்தாலும் துணிஞ்சு எதிர்த்தேன், அதனால தான் எனக்கு ரவுடி பேபிங்கிற பேரே வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இவ ஒன்றுமே இல்லை, ஒரு டம்மி பீஸு. இவ என்னை உட்காந்துக்கிட்டு லைவை போட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்லி திட்டி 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 என்னுடைய வீடியோவே எடுத்து ஆன்லைனில் ப்ளே பண்ணி செல்ஃபோனில் ஆன் பண்ணி காட்டி அதை வச்சு என்னை கலாய்ச்சிக்கிட்டு என்னைய வந்து ஓட்டி விட்டுக்கிட்டு இவ வந்து ஏதோ பெரிய அப்பா டக்கர் டான் மாதிரியும் நான் ஏதோ டம்மி பீஸ் மாதிரியும் என்னைய மக்கள் முன்னால் ரொம்ப கேவலப்படுத்துகிறா. என் தங்கச்சியெல்லாம் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன். நான் திருப்பி போதையை போட்டுட்டு ஏதாவது ஒன்று பேசுனேன்னா இவ அவ்வளவுதான், இவ தொங்கிடணும், அந்த அளவுக்கு நான் பேசுவேன். இதை நீ கண்டிப்பியா கண்டிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் பிணாத்திக்கிட்டு இருக்கா, என்னைய போட்டு டெய்லி டார்ச்சரு. அதே மாதிரி சரி ரைட்டு உன் பிரச்சனையை முடிப்போம், சுமியவும் நான் பேச விடாமல் வைக்கிறேன், நீயும் பேசாமல் இருன்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி என்னைய வேணால் என்ன வேணாலும் பேசிக்க, சுமியவோ என் குடும்பத்தையோ பேசாத, அதுலேயும் என் பிள்ளைகளை பற்றி பேசவே பேசாத, என் மகனை பற்றியும் பேசாத, அவனுக்குன்னு சொல்லி எதிர்காலம் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜ் வந்துட்டான். இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு நீ அவனை பற்றி அவதூறு பரப்புனா அது நல்லதுக்கு இல்லை. இனிமேல் என் பசங்க யாராக இருந்தாலும் அசாராக இருக்கட்டும் அச்சுவாக இருக்கட்டும், ரெண்டு பேரை பற்றியுமே நீ பேசக்கூடாது. அப்படி நீ பேசுனா ஏதாவது எனக்கு ஆகும், நீ பேச பேச எனக்கு தான் அழிவுன்னு சொல்லி நேற்று நான் வந்து சாமி முன்னால் சத்தியம் பண்ணிட்டேன். இனிமேல் நீ சத்தியம் நான் பண்ணிட்டேன், இனிமேல் நீ தேவையில்லாமல் என்னைய பற்றி ஏதாவது அவதூறாக பேசியோ என்னைய பேசு, ஆனால் என் பிள்ளைகளை பேசினாலோ இல்லை சுமியை பேசிக்க, என் பிள்ளைகளை பேசினால எனக்கு வந்து அது ரொம்ப பாதிக்குது, நான் இதோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், என்னை எதிர்பார்க்காத. அப்படி தான் நேற்று நைட்டும் லைவில் பேச ஆரம்பித்தா நான் சட்டையை எடுத்து போட்டுட்டு சாவி எடுத்துகிட்டு கிளம்புனேன்.
அப்புறமும் சரி ரைட்டு அவள் எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த கடைக்கு சிகரெட் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு மனசு கேட்காம திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். இல்லைன்னா நான் நேற்று இருந்த கோபத்துக்கு நான் கிளம்பி போகிறவன் தான். சுமி வீட்டுக்கே நேற்று போயிருப்பேன். அங்கே போனால் அங்கேயும் பல இம்சைகள் இருக்குது. சாயங்காலத்துலேருந்து சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது. 6 மணி லைவில் ஏதோ சுமியை பேசிட்டேன்னா அதனால் அதுக்கு ஒரு பக்கம் சண்டை ஓடுது. ஆக ரெண்டு பேர் மேலேயுமே வந்து குற்றச்சாட்டுகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. இவங்க அவங்கள சொல்கிறாங்க, அவங்க இவங்கள சொல்கிறாங்க, இவங்க சகோதரிகள் பூரா அவங்க மேலே காண்டில் இருக்காங்க, அவங்க சகோதரிகள் இவங்க மேலே காண்டில், ரெண்டு பேரும் மாறி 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 இதனால எனக்கு தான் ஏகப்பட்ட மன உளைச்சல்ல என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் தான் அதிகாலை 6 மணிக்கு ஒரு அருமையான ஒரு ஃபோன் கால் எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா? என்னுடைய ஊர், சொந்த ஊர் செங்கோட்டையிலேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. பேசுனது யார் தெரியுமா? என்னுடைய உயிர் நண்பன். அப்போ நான் வந்து செங்கோட்டையில் இருந்தப்போ எனக்கு வந்து பாலிய சிநேகிதனாக ஒருத்தன் இருந்தான். அப்போ நான் வந்து சின்ன வயசுலேருந்தே அவன் பேர் வந்து கோதண்டம். அவன் எனக்கு ரொம்ப பழக்கம், பஞ்சாயத்து போர்டு தலைவரோட மகன். அவர் தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து என் நம்பர் வந்து அவர்கிட்ட இல்லை போல். எப்படி எடுத்தடா அப்படின்னு கேட்டேன். நீ யூடியூப்பில் ஒரு லைவில் வந்து நீ பேசியிருக்க, யாரோ வந்து உனக்கு வந்து ஏதோ கூகுள் பேயில் பணம் போடுறதுக்காகவோ இல்லை எதுக்கோ வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு நீ தான் உன் நம்பரை சொன்ன. அந்த வீடியோ எனக்கு கண்ணில் யதார்த்தமாக பட்டுச்சு. அதில் பார்த்து தான் உன் நம்பரை எடுத்தேன், உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா, கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டேன். இல்லை இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னா. ஏன்டா இவ்வளோ வயசாகி போச்சு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து இந்த நாட்டில் நடக்கிற இந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையிலெல்லாம் நடக்கிறது, இந்த கல்யாணம் பண்ணால் ஏற்படுற பொண்டாட்டிகள்னால ஏற்படுற பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்து நாளைக்கு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் பிள்ளை பெற்று அதை போய் ஸ்கூலில் விட்டு அதை வளர்த்து ஆளாக்கி நாளைக்கு அவனுங்களே நம்மளை வந்து அடிப்பானுங்க மிதிப்பானுங்க, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறத பூரா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த கல்யாணம் அப்படின்னாலே ரொம்ப அலர்ஜி. நான் தனிக்கட்டையாக தான் இருக்கேன், எனக்குன்னு சொல்லி எந்த துணையும் கிடையாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லி அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு ஒத்தாசையாக அப்பா கூடவே இருக்கேன். அம்மாவும் இருக்காங்க, அப்பா கூடவே இருந்து எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. நான் ஒத்த பையன் தான், உன்னைய மாதிரி தான் நானும். அதனால் கல்யாணமே பண்ணலடா, வேணாம்னு சொல்லி இருக்கேன்டா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னடா இப்பயுமா வந்து இப்படி ஒரு கட்ட பிரம்மச்சாரி பையன் இருக்கேன் அந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம். சரி என்னப்பா காலையில் ஃபோன் பண்ணியிருக்கேன், என்ன விஷயம், எதுவும் விசேஷம் இருக்கா அப்படின்னு. இல்லை உன்னுடைய லைஃப்பில் நடக்கிறத பூரா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்னடான்னா அவங்க சூர்யாங்கிறவங்களுக்கு ஏதோ தாராபுரத்தில் வந்து இடம் வாங்கி கொடுக்குறேங்கிற, வீடு கட்டி அங்கே போய் குடி போக சொல்கிற, அவள் புருஷன் கூட போய் வாழ சொல்கிற, அவங்களும் போக மாட்டேங்கிறாங்க. மதுரைக்குள்ளேயே இருந்துக்கிட்டு உனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுமி வீட்டுக்கும் உன்னால் போக முடியலை. அங்கே போனால் ஒரு மணி நேரம் கூட உன்னால் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியலை. எதுக்கெடுத்தாலும் நீ லைவ் போட்டாலும் வந்து உன்னை ஊடால வந்து உட்காந்துக்கிட்டு உனக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு நானும் எல்லாத்தையும் உன்னை இன்ச் இன்ச்சாக நானும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், உன்னை ரசிக்கிறேன் அப்படின்னா. சரிடா விட்றா இப்போ என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பேசாமல் நீ நம்ம ஊருக்கு வந்துரு, என் கூட வந்துரு, நம்ம இங்கே ஒரு ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ் வேணாம், நீ வந்து ஆட்டோ கன்சல்டிங்கை விட இங்கே வந்து வாட்டர் சர்வீஸ் அதுக்கு தான் வந்து மவுஸ் அதிகமாக இருக்குது. இப்போ டூ வீலரு, காரு இதுக்கெலாம் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுற கடைகள் வந்து ரொம்ப கம்மி. இப்போ எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மதுரையிலே வந்து வாட்டர் சர்வீஸு கொண்டு போய் வண்டியை விட்டோம்னா திருப்பி எடுக்கிறதுக்கு அரை நாள் ஆயிடுது. காரை கொண்டு போய் விட்டால் ஒரு நாள் ஆயிடுது. அதனால் வாட்டர் சர்வீஸுக்குன்னு சொல்லி டிமாண்ட் இருக்குது. அதில் எங்கள் ஊரில் வந்து வாட்டர் சர்வீஸ்க்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குதான். அதனால் வா, எங்கள் அப்பாவோட இடம் ஒன்று கிடக்கு, அந்த இடம் காலியாக தான் இருக்குது, அதில் தண்ணி செட்டு போடுவோம். தண்ணி 10 அடி தோண்டுனா தண்ணி அப்படியே பீறிக்கிட்டு வரும். அந்த அளவுக்கு வந்து போர் போட்டாலும் தண்ணி நல்லா வர்றதுக்கு உண்டான வசதிகள் அங்கே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அங்கே ஒரு டென்ட்டு போடுறோம், கடை கட்டுறோம், கட்டி வாட்டர் சர்வீஸு நம்ம பண்ணுறோம். கடைக்கு வந்து சூப்பராக பேரும் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படின்னா என்ன பேர்ரா சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வானவில் வாட்டர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். எனக்கே பேரை கேட்டவொன்னே ஒரு மாதிரி சாக்காச்சு. ஏன்டா வானவில் வாட்டர் சர்வீஸ்ன்னு சொல்லி வைக்கிற, வேறு ஏதாவது பேர் வைடா, சிக்கா வாட்டர் சர்வீஸ்னு வைப்போம், இல்லைன்னா கோதண்டம், சிக்கா கோதண்டம் வாட்டர் சர்வீஸ்னு வைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைடா இந்த வந்து வானாவுக்கு வானா நல்லா இருக்கும், வானவில் வாட்டர் சர்வீஸ் அப்படிங்கிறது பேர் நல்லா இருக்கும், பொருத்தமாக இருக்குது, இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கில் அதான்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ஒரு பக்கத்தில் வந்து ஒரு மாதிரி பதபதப்பாகவும் இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நண்பன் பேசியிருக்கேன். சரி வாட்டர் சர்வீஸ் ஆரம்பிக்கணுங்கிறேன். சரி ஆரம்பிப்போம், இவங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்து இல்லாமல் இவங்க என்ன நம்மளை கட்டுப்பாடு பண்ணுறது, பேசாமல் நம்ம கிளம்பி நம்ம ஊருக்கே போயிடுவோம். சூர்யாவும் எங்கேயும் போவேணாம், சுமியும் எங்கேயும் போவேணாம். சூர்யாவை நான் மதுரையை விட்டு போனால் அது வந்து வேகமாக வந்துக்கிட்டு நீ என்ன மதுரை உனக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்க, நான் மதுரையில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் தகராறு பண்ணுறான். இவளை தாராபுரத்துக்கு போக சொன்னாலும் சூர்யா போகவும் மாட்டேங்கிறா, சுமிக்கிட்டே என்னால் போக முடியல. ஆக இவங்க ரெண்டு பேரும் இதே மதுரைக்குள்ளேயே இருக்கட்டும், நான் கிளம்பி போனால் என்ன தப்பு? இது நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக எனக்கு தெரிஞ்சுச்சு. நான் சொல்கிறது கரெக்டு தானே? எதுக்கு இவங்கள போ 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 போன்னு சொல்லி நான் ஏன் பற்றி விடணும்? அதுக்கு நான் கிளம்பி போயிட்டேன்னா மொத்தத்துக்கு எங்கள் அம்மா வீடை வந்து இந்த ஒத்திக்கி இருக்கிற போகித்து பணத்தை வாங்க போகிறேன். வாங்கிட்டு போய் 2 லட்ச ரூபா அழகாக அந்த 2 லட்ச ரூபாயில் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணுற மிஷின் வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த சோப் ஆயிலு, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன இருக்குது அந்த வாட்டர் சர்வீஸுக்கு தேவையான அந்த இந்த டிஷ்ஷுன்னு அடித்தா வந்து பீச்சிக்கிட்டு அடிக்கும் பாருங்கள் ஒரு மிஷினு, அந்த மிஷினு, அதுக்கப்புறம் வந்து ஃபோமு, அப்புறம் இன்னும் நிறையா என்னென்ன தேவையோ வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள், அதுக்கு உண்டான மோட்டாரு, அதுக்கு உண்டான பம்பு செட்டு எல்லாம் வாங்கி செங்கோட்டையில் மெயினான ஏரியாவில் வானவில் வாட்டர் சர்வீஸ் VVS அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதுதான் அதன் சுருக்கம் தான், வானவில் வாட்டர் சர்வீஸோட சுருக்கம் தான் VVS அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க போகிறோம். கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வானவில்னு பேரை பார்த்தாலே எங்கள்கிட்ட வந்து நிறையா பேர் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. ஏன்னா நான் என் போட்டாவை போட்டாலே ஏகப்பட்ட பேர் எனக்கு அங்கே செங்கோட்டையில் வந்து ஆட்கள் இருக்காங்க. எல்லாருமே எங்கிட்ட தான் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுவாங்க. யார் வேணாலும் சர்வீஸ் பண்ணணும்னு விரும்புகிறவங்க எங்ககிட்ட வரலாம். சரியா? நான் இருக்கேன், என் நண்பன், உயிர் நண்பன், என் உயிர் உற்ற தோழன் கோதண்டம் இருக்கேன். முடிஞ்சால் இங்கே இருக்கிற முத்துப்பாண்டியை கூட நான் அப்படியே செங்கோட்டைக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவேன். ஷிஃப்ட் பண்ணி அவரையும் ஆட்டோ கன்சல்டிங் நீங்கள் இங்கே வேறு ஆளை போடுங்க. அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார், அவரை வந்து அவரும் ஃப்ரெண்டு தான் இப்போ ஒன்றா இருக்காங்க. பிரபுன்னு சொல்லி ஒரு பையன், அவனும் ஏற்கனவே எங்கள் கூட கம்பெனியில் சேர்ந்து வேலை பார்த்த பையன் தான். அவனை வந்து பிரபுவை வந்து நீங்கள் இங்கே பார்த்துக்கிற சொல்லுங்கள். முத்துப்பாண்டி நீங்கள் கிளம்பி நீங்கள் அங்கே வானவிலுக்கு வந்துருங்க, நம்ம எல்லாருமே ஒன்றா வாட்டர் சர்வீஸ் பண்ணுவோம், நம்ம எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கேன். சரியா? இதுதான் எனக்கு இன்றைக்கி நல்லதாக தோணுது. யாருமே வேணாம், பெண்கள் சகவாசமே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். சூர்யாவும் வேணாம், சுமியும் வேணாம். பெண்கள்லாம் மொத்தமாக என்னுடைய தங்கச்சிகள்லாம் கோச்சுக்கிறாதீங்க. எனக்கு வந்து என் கூட இருந்தே என் கழுத்து இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் என்னை வாழ விடாமல், என்னை டெய்லி மன உளைச்சலுக்கு ஆளாக்கி, என்னை டெய்லி 2 பாக்கெட் சீருட்டு குடி வைக்கிற சூர்யாவும் வேணாம். இவனால் இப்போ நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. செங்கோட்டையிலே ஒன்று எனக்கு முத எங்கள் அக்கா ஊரில் சொந்த வீடு இருந்துச்சு. அந்த அங்கேயே வந்து வாடகைக்கு ஒரு வீடை பிடிச்சி நாங்கள் எல்லாம் அங்கேயே போய் தங்கிக்கிறோம். முத்துப்பாண்டியை வர சொல்லி குற்றாலத்தில் கூட நாங்கள் ரூம் போட்டு அங்கேயே தங்கிக்கிறோம். குற்றாலத்தில் ஏகப்பட்ட காட்டேஜ் இருக்குது. மாத வாடகைக்கு கேட்டால் கொடுக்க போகிறாங்க. அங்கே போய் மாத வாடகைக்கு போய் பிடிச்சிக்கிற போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் வேணும்னா 2 நாள், சனி ஞாயிறு. சனிக்கிழமை ஒரு நாள் வந்து சூர்யா கூட வந்து அவங்க கூட என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துட்டு, அவங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ செஞ்சுட்டு அவங்க கூட ஒரு நாள் இருந்துட்டு, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை சுமி வீட்டுக்கு போய் சுமிக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என் பேரன் பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாண்டுட்டு நான் பாட்டுக்கு என் பொழுதை கழிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டோ திங்கக்கிழமை காலையிலேயே கிளம்பி செங்கோட்டைக்கு போயிடுவேன். போய் பேசாமல் 5 நாள் அங்கே ஒர்க்கு, மதுரையில் 2 நாள் சும்மா வந்து சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி. இது எதுக்கு தேவையா? இப்போ குற்றாலத்துக்கு போகணும்னு நான் நினச்சா கூட இப்போ முடிய மாட்டேங்குது. இப்போ எனக்கு குற்றாலத்திலேயே குடியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஆண்டவன் உருவாக்கிட்டான் பார்த்தீங்களா? என் நண்பன் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்குது, நான் பண்ணுறேங்கிறேன். இப்போ இந்த குற்றாலத்துக்கு போகிறதுக்கு சுமி கூட போகிறதுக்கு சூர்யா பண்ண பிரச்சனைகள் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? மறைமுகமாக, அதாவது உங்கள் ஆன் ஸ்க்ரீனில் சொல்ல விஷயம் இல்லாத விஷயங்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஆஃப் ஸ்க்ரீனில் நடந்ததை உங்களுக்கு நான் சொல்கிறேன். குற்றாலத்துக்கு போகிறதுக்கு என் குடும்பத்தோட புதன்கிழமை போகிறதுக்கு நான் பிளான் போட்டு வச்சுருந்தேன். புதன், வியாழன், வெள்ளி 3 நாளைக்கு குற்றாலத்துக்கு போயிட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் சனி ஞாயிறு 2 நாளைக்கு ஆலப்புழா அந்த போட் ஹவுஸுன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்களா சூர்யா, அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நானும் பிளான் பண்ணேன். சூர்யா கிட்ட இதை பற்றி டிஸ்கஸும் பண்ணினேன். நேற்று கூட டிஸ்கஸ் பண்ணினேன். நீ பாட்டுக்கு பேசாமல் இரு, 3 நாள் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், என் பேர பிள்ளைகளோட போயிட்டு ஆசையாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் உன்னைய வந்த ஜோருக்கு அப்படியே ஆலப்புழாவுக்கு நீயும் நான் குமரேசன் இல்லை வேறு ஏதாவது அங்கே போய் ஷூட்டிங் எடுக்க வேண்டியது இருக்கும், கேமராவோடு அவனை வர சொல்லு, நானும் வர்றேன், நீயும் போவோம், ஆலப்புழாவில் போய் போட் ஹவுஸில் போய் நல்லா வீடியோக்கெல்லாம் நிறையா எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி, அதுபோக ஆலப்புழாவிலேருந்து சில கேரள என்னுடைய ரசிகைகள், என்னுடைய தங்கச்சிங்க, என்னுடைய மாப்பிள்ளைங்க அவங்களும் பேசுனாங்க. ஆலப்புழா வந்தால் வாங்க, நாங்கள் இருக்கோம்னு சொல்லி நம்பரும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் நம்பரையும் காட்டினேன். அங்கே போய் கூட ஒரு நாள் அங்கே போய் அந்த ஏரியில் பிடிக்கிற மீன் கறி ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு கூட வருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணேன். இவங்க கூட 3 நாள் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி. ஆனால் இவ என்ன தான் கருகுறானே தெரியலைங்க. என் குடும்பத்தோட போனால் இவளுக்கு எப்படித்தான் பொசு பொசு பொசுன்னு எரியும்னே தெரியலை. ஏதோ மனசுக்குள்ளே மந்திரம் போட்டாளா, இல்லை சூனியம் வச்சுட்டாளா, இல்லை எங்கே போய் வேண்டிக்கிட்டான்னு தெரியலை. குற்றாலத்தில் நேற்றுலேருந்து கடுமையான பெருக்கு, வெள்ளப்போக்கு. பார்த்தா நேற்று நைட்டு அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்றாங்க குற்றாலத்தில் இருக்கிற என்னுடைய ரசிகர்கள். மாமா இப்போ வந்துடாதீங்க, நான் இதுக்கு முன்னாலே நான் வந்து ரகசியமாக நான் பேசிட்டேன். என்னுடைய மாப்பிள்ளை அங்கே ஒருத்தர் இருக்கேன், குற்றாலத்தில் தண்ணி நல்லா சீசன் இருக்கிறப்ப என்னை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி நான் நம்பர் கொடுத்துருந்தேன். கரெக்டாக அவனுக்கு வந்து நேற்று நான் ஃபோன் பண்ணுறேன், குற்றாலத்துக்கு நாங்கள் கிளம்பலான் இருக்கோம், இன்றைக்கி கிளம்பிடவா அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணுறதுக்கு இல்லைங்க வராதிங்க, இப்போ தண்ணி ரொம்ப உழுகுது ஓவரா அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அதை கூட நம்பலை. டேய் சும்மா நீ வந்து பொய் பேசாத, உண்மையை சொல்லு, உண்மையிலே தண்ணி விழுகுதா விழுகலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைண்ணே தண்ணி விழுகுது, ரொம்ப அதிகமாக விழுகுது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டான். நான் வேணும்னா உங்களுக்கு ஈவினிங் 6 மணி லைவில் அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு காட்டுறேன். எப்படி காட்டுவேன்னா, இன்னொரு ஃபோன் வந்து இந்த இப்போ போய் வாங்க போகிறேன். வாங்கிட்டு வந்துட்டு சாயங்காலம் அதில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேச போகிறேன். அதில் வந்து உங்களுக்கு குற்றாலத்தில் தண்ணி எப்படி விழுகுதுங்கிறத காட்டுறேன். ஆக இவ வாயில் உளுந்து, சூர்யாவோட வாயில் விழுந்து இப்போ குற்றாலத்துக்கு போக முடியாத சூழ்நிலையும் உருவாகி போச்சு. இன்றைக்கி போக முடியாது, இன்னைக்கு அன்னையுமே அங்கே, ஏன்னா அங்கேருந்து அங்கே போய் குளிக்க தடை போட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ குடும்பத்தோடு போய், ஏன்னா ரொம்ப நாள் கழித்து போகிறேன், 5 வருஷம் ஆச்சு, 5-6 வருஷம் ஆச்சு என் குடும்பத்தோட குற்றாலம் போய். எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் ஆசை இருக்காதா, என் பேரனுக்கு ஆசை இருக்காதா நல்லா அருவியில் குளிக்கணும் அப்படின்னு. இப்போ போகிறது எனக்கு வந்து அது வந்து சரியாக படலை. அதனால் அதை கொஞ்சம் தள்ளி போடுறேன். இப்போ நான் குற்றாலத்துக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கின அந்த கட்டப்பை கருப்பி முன்னால் குற்றாலத்திலேயே குடியிருக்கிற வேண்டிய சூழ்நிலையை கோதண்டம் உருவாக்கிட்டானா? அதை தான் சொல்கிறது. யாரையுமே சொல்கிறேன், யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆண்டவன் என்ன நம்மளுக்கு செய்யணும்னு நினைக்கிறானோ அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆண்டவன் எதை தடுக்கணும்னு நினைக்கிறானோ அதை யாராலையும் கொடுக்க முடியாது. இதைத்தான் நான் உணர்ந்தேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் குற்றாலத்துக்கு போக போகிறேன். அங்கே போய் நான் வானவில் வாட்டர் சர்வீஸ்ன்னு ஆரம்பிக்க போகிறேன். என் குடும்பத்தை வாரத்தில் ஒரு நாள் வந்து சந்திக்க போகிறேன். யாருடைய பிக்கல் பிடுங்களும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நான் வாழ போகிறேன். போதும். நீங்கள் நினைப்பீங்க, சுமி கூட போய் வாழ்க்கையை தொடர்றேன்னு சொன்னீங்க, உங்கள் பேர பிள்ளைகளை போய் ஸ்கூலில் போய் விட போகிறேன்னு சொன்னீங்க, கூப்பிட்டு வர போகிறேன்னீங்க, அவ்வளவுதானா, எல்லாம் முடிஞ்சு போச்சா அப்படின்னா முடிஞ்சு போச்சா, முடிஞ்சு போன மாதிரி தான். ஏன்னா இவங்களுடைய இம்சைகள், என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, என்னை போட்டு ஃபோனை போட்டு டார்ச்சரு சுமி, இந்த பக்கம் நேரில் வீட்டில் போனால் இவ டார்ச்சரு, ரெண்டு டார்ச்சர் இல்லாமல் இருக்கணும்னா எனக்கு இருக்கிற ஒரே துணை கோதண்டம். என் மாப்பிள்ளை, என் உயிர் தோழே, அவன் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவன் இல்லை, கூட என் முத்துப்பாண்டி, எல்லா பேரும் ஒன்று சேர்றோம். வானவில் வாட்டர் சர்வீஸை சிறப்பாக நடத்துகிறோம். ஓகே, ஈவினிங் இதோடைய கருத்துக்களை நீங்கள் இப்போ பதிவு பண்ணுங்கள். 6 மணி லைவில் நம்ம வச்சு பேசுவோம். ரைட்டா? பாய்.